அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். இலங்கையிலே வரக்கூடிய நாலாம் தேதி, அதாவது பிப்ரவரி நாலாம் தேதி சுதந்திர தினம் கொண்டாடப்பட இருக்கிறது. இந்த நேரத்திலே பள்ளி வாயில்களின் மேலே தேசிய கொடியை ஏற்றுமாறும், அதுபோல் வாகனங்களிலே மற்றும் மற்றும் முஸ்லிம்கள் எங்கெல்லாம் தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ள முடியும் அந்த இடங்களெல்லாம் நாட்டுடைய தேசிய கொடியை ஏற்றி நமது தேச பக்தியை வெளிப்படுத்துமாறும் ஜம்இய்யத்துல் உலமா சபை வேண்டிக் கொண்டதாக ஒரு பிரசுரம் பரவுகிறது. இது பற்றிய நிலை என்ன அப்படின்னு ஒரு சகோதரர் கேட்டிருக்கிறார். இந்த அவசியம் கருதி பொதுவாக இது எங்கள் தமிழ் பேசும் ஏனைய சகோதரர்களுக்கும் தமிழ்நாட்டு சகோதரர்களுக்கும் இது உதவலாம் என்கின்ற அமைப்பில் ஒரு சில விளக்கங்களை இந்த இடத்திலே நான் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். முதன் முதலாக இஸ்லாத்துடைய நிலையை தெரிந்து கொள்ள வேண்டும். தேசியம் பற்றிய முதலாவது இஸ்லாத்துடைய அடிப்படையை நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதற்கு பின்னால் அடுத்த நமது சூழ்நிலைக்கு வருவோம். முதலாவது அல் வத்தனிய நேஷனலிசம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த தேசியம் அப்படி என்பதை இஸ்லாம் வந்து எந்த இடத்திலும் வந்து கண்டிக்கவில்லை. அதாவது ஒரு நாடு, அந்த நாட்டுக்கென சில அடையாளங்கள், அந்த நாட்டுக்கென சில குறியீடுகள், அந்த நாட்டுக்குரிய அந்த அதாவது அடையாளப்படுத்தி கொள்வது, அந்த நாட்டுக்காக வேண்டி அந்த நாட்டுக்காக வேண்டி நம்ம போராடுவது, அந்த நாட்டு பக்தியோடு வாழ்வது, அந்த நாட்டுக்கு சேவை செய்வது, அந்த நாட்டை வளர்த்தெடுப்பது, அந்த நாட்டை முன்னேற்றுவது, அந்த நாட்டு மக்களாக நாங்கள் பிரதிபடுத்திக் கொள்வது, நாட்டுடைய அம்சங்களை நாங்கள் பேணிக்கொள்வது, இவைகளெல்லாம் மார்க்கத்தில் தடை கிடையாது. என்றால் இது ஒரு இயல்பு வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைஷி சமுதாயத்தவர்களாக இருக்கிறார்கள், ஹாஷிம் கோத்திரத்தவர்களாக இருக்கிறார்கள். இந்த கோத்திரம் என்கின்ற இந்த உலக முறைமையை இஸ்லாம் அங்கீகரிக்கிறது. கோத்திரத்துக்கென தலைவர்கள் இருந்தார்கள், கோத்திரத்துக்கென கொடிகள் இருந்தன. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய பிரச்சாரத்தின் மூலம் அவைகளை குலைக்கவில்லை, அவைகளை களைய வேண்டும் என்று சொல்லவில்லை, அவைகளை அங்கீகரித்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு போகிற நேரத்தில் அவுஸ் என்றும் ஹஸ்ரஜ் என்றும் பிரிந்திருந்தமைதான் மிகப்பெரிய குரோதங்களுக்கு வழிவகுத்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் இருவருக்கிடையில் சமாதானம் செய்து வைத்தார்களே தவிர அவுஸ் என்பதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிர்த்து, ஹஸ்ரஜ் என்பதையும் எதிர்த்து இந்த மாதிரி பேர்களை உங்களுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவில்லை. அவர்களுக்கென தலைவர்கள் இருந்தார்கள், அந்த தலைமைத்துவத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேன்சல் பண்ணலை. அவங்களுக்கான கொடிகள் இருந்தன, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவைகளை என்ன செய்யலை, ரசூலுல்லாஹ் கண்டிக்கலை. எனவே மண்ணின் இயல்பு, அதே போல் சூழல் இயல்பு, குடும்ப இயல்புகள், அதுபோல வரையறைகள், இவைகளை இஸ்லாம் வந்து ஒரு பொழுதும் என்ன செய்யலை, கண்டிக்கவில்லை, களையவில்லை. எனவே முதன் முதலாக புரிந்து கொள்ள வேண்டும், இதை ஏற்றுக்கொள்வது என்பது, அதாவது எங்களது நாடு அப்படின்னு நம்ம ஏற்றுக்கொள்வது என்பதோ, இது எங்களது அடையாளங்கள் என்று ஏற்றுக்கொள்வது என்பதோ பிழை கிடையாது. ஒரு முஸ்லீம் இது இஸ்லாமிய நம்ம அதாவது முஸ்லீம் அல்லாத நாடு என்று மட்டுமல்ல, முஸ்லீமான ஒரு நாடாக இருந்தாலும் கூட நம்ம இதில் என்னது எந்த பிழையும் கிடையாது. ஒரு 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 நாட்டு தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதற்கான சில விஷயங்களை வைத்திருப்பது என்பது எந்த வகையிலும் தவறு கிடையாது. எனவே இதை நம்ம ஏற்றுக்கொள்வது, அதாவது இந்த மாதிரி நம்ம நாட்டுடைய அடையாளங்களாக ஏற்றுக்கொள்வது என்பது தவறில்லை. எனவே இது அடிப்படையில் தவறில்லை. இரண்டாவது அம்சம், கொடி என்று வந்து என்று சொன்னால், ஒரு நாட்டுக்கு ஒரு கொடி இருப்பது கூட மார்க்க ரீதியான ஒரு தவறான ஒரு நிலைப்பாடு கிடையாது. நான் ஏற்கனவே சொன்னது போல கோத்திரங்களுக்கென சில கொடிகள் இருந்தது போல இஸ்லாத்திற்கென ஒரு கொடி அங்கு இருந்துச்சு. அந்த கோத்திரங்கள் எல்லாம் இஸ்லாமிய கொடியின் கீழே வந்து போரிட்டார்கள் என்றதை நம்ம பார்க்குறோம். அதுபோல் நமக்கென்று ஒரு நாட்டுக்கென்று ஒரு கொடி இருக்குதா, அதில் தவறு கிடையாது. ஒரு கொடி அடையாளப்படுத்துவதற்கு இருப்பது அதில் தவறு கிடையாது. ஆனால் இதில் பிரச்சனை என்கின்ற ஒரு பகுதி எங்கே வரும் என்று சொன்னால், என்றைக்கு அது இஸ்லாத்துடைய நேசத்தை விட அந்த தேசிய நேசம் வந்து மேலோங்குதோ, இறைவனிறக்கிய தீனுடைய நேசத்தை விட அந்த தேசிய நேசம், தேசிய பற்று, தேசிய வெறியாக மாறுகிறதோ, அங்கே வந்து அது இஸ்லாம் என்ன செய்யுது, மிக வன்மையாக கண்டிக்கிறது. இதை ஜாஹிலியத், அறியாமை என்று இஸ்லாம் சொல்லுது. உதாரணமாக இன்றைக்கு இந்த தேசியம் என்கின்றதை மிக முக்கியமாக அதாவது பயன்படுத்தப்பட்ட ஒரு சர்வதேச ரீதியாக பிரித்தாளுவதற்கு இந்த தேசியம் என்பதை ஒரு டூலாக என்ன செஞ்சாங்க, யூஸ் பண்ணினாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு நாட்டுக்கு தேசிய கொடி என்று இருந்ததை எப்படியெல்லாம் மாற்றினாங்கன்னு சொன்னால், அந்த நாட்டுக்கு தேசிய கீதம், அந்த நாட்டுக்கு தேசிய பறவை, அந்த நாட்டுக்குரிய தேசிய மிருகம், அந்த நாட்டுக்குரிய தேசிய தாவரம், அந்த நாட்டுக்குரிய தேசியம் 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 என்று சொல்லி ஒரு பதினஞ்சு இருபது முப்பது நாற்பது அடையாளங்களை ஒரு நாட்டுக்கு கொடுத்துட்டா அதுக்கு பின்னால் அது என்ன நடக்குமெண்டா, இயல்பிலேயே நீங்கள் அதாவது சோசியல் சைக்காலஜியை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எப்படி இருக்குன்னு தெரியுமா, அந்த மாதிரி கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் பிரிச்சு லேசாக பிரிச்சிடலாம். எந்த அளவுக்கு ஒருத்தனுக்கு அடையாளம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அவனை பிரிச்சிடலாம். ஒரு ரெண்டு மூணு அடையாளம் இருக்கிறது வேறு, ஆனால் தொடர்ந்து அடையாளம் கொடுத்து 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 ஒரு பதினஞ்சு இருபது அடையாளம் கொடுத்தீங்கன்னா அடுத்த நாடு இந்த நாடும் எந்த வகையிலையும் இணையாத அமைப்பில் என்ன செஞ்சிடலாம், முழுமையாக மாற்றி மாற்றிவிடலாம். ஒன்று சேருவதற்கே வாய்ப்பில்லாத லெவலுக்கு என்ன செஞ்சிடும், அது முழுமையாக மாறிவிடும். எனவேதான் இந்த ஒரு பகுதி சர்வதேச ரீதியாக, அதாவது இன்றைக்கு ஒவ்வொரு நாட்டுக்கு ஒவ்வொரு நாணயம் என்கின்ற அந்த அடையாளம், தங்கம் வெள்ளி என்கின்ற பகுதி போன பின்னால் அந்த அடையாளம் ஒரு மிகப்பெரிய பொருளாதார ஏற்றத்தாழ்வை ஏற்படுத்தி இருப்பதை பொருளியலாளர்கள் மறுக்க மாட்டார்கள். எனவே இதில் ஒரு மிக முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், தேசியத்தை வந்து ஒரு டூலாக என்ன செய்கிறாங்க, யூஸ் பண்ணுறாங்க, பிரிவினைக்கு ஒரு டூலாக. இது எந்த அளவுக்கு இரண்டாவது கட்டத்தை அடையுது என்று சொன்னால், வணக்கம் என்கின்ற தேசியத்தை வணக்க வணங்கக்கூடிய அளவுக்கு, வத்தனியாவை வணங்கக்கூடிய அளவுக்கு போயிட்டு. எப்படி வணங்கக்கூடிய அளவுக்கு என்று சொன்னால், தேசிய கொடியை எடுத்து முத்தமிடுற அளவுக்கு, தேசிய கொடியை ஏற்றி அதுக்கு முன்னால் நிற்கின்ற அளவுக்கு, தேசிய கொடிக்கு முன்னால் தலையை சிரம்பணித்து சாய்த்து இருக்கின்ற அளவுக்கு, தேசிய கொடியை யாராவது தெரியாமல் மிரிச்சிட்டு அவனை அடித்து கொள்கிற அளவுக்கு, தேசிய கொடியை ஏற்றாதவர்களை தேசத்துக்கு முரணானவர்கள் என்று அடையாளப்படுத்துகின்ற அளவுக்கு இந்த தேசியத்தை என்ன செஞ்சிட்டாங்க, வளர்த்துட்டாங்க. அந்த தேசிய கீதம் எப்படி ஆகிட்டுன்னு சொன்னால், மண்ணை போற்றி அந்த மண்ணை வந்து என்னது ஒரு கடவுளாக கொண்டு போகிற அளவுக்கு, மண்ணை வந்து அதாவது இறைவன் என்று சொல்கின்ற அளவுக்கு, பெற்ற தாய் என்று சொல்கின்ற அளவுக்கு போயிட்டு. இலங்கை தேசிய கீதம் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மண்ணை வணங்குவதாகவே அந்த தேசிய கீதம் என்ன செஞ்சுக்குது, அமையக்கூடிய ஒரு லெவலில் பார்க்குறோம். எனவே இதில் மிக முக்கியமான ஒரு பகுதி என்ன நாங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும்னு சொன்னால், நம்ம நாடு, நம்ம வாழக்கூடிய சூழல் என்கின்ற அடிப்படையில் நமது நாட்டுக்கு நம்ம அதாவது நம்பிக்கையாகவும் விசுவாசமும் பக்தியோடும் பற்றோடும் இருந்து கொள்வது மார்க்கத்தில் தடை கிடையாது. ஆனால் அது இஸ்லாமிய அந்த பற்றை விட ஒரு வெறி என்கின்ற ஒரு நிலையை கொண்டு வரக்கூடிய அமைப்புக்கு அதை என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. எனவே அந்த அமைப்பு வராத விடத்து நம்ம வந்து அந்த அளவில் பேணிக்கொள்வது மார்க்கத்தில் தடை கிடையாது. இப்போ அடுத்த பகுதிக்கு வருவோம். இந்த அறிக்கை, இந்த அறிக்கையுடைய உண்மைத்தன்மையெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் இந்த அறிக்கை உண்மை அப்படின்னு வைத்துக்கொண்டோம் என்று சொன்னால், இது வந்து பள்ளிகளுக்கு மேலால் நாட்டுடைய தேசிய கொடியை ஏற்றுதல் என்பது மார்க்க ரீதியாக தவறான ஒரு அம்சம். அதாவது பள்ளிகளுக்கு மேலால் நாட்டுடைய தேசிய கொடியை ஏற்றி வைப்பது என்பது ஒரு தவறான ஒரு அம்சம். ஏனென்றால் பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் அனுமதிக்கப்பட்ட இஸ்லாம் அனுமதித்த சில செயல்பாடுகளை கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளியில் அனுமதிக்கல. காணாமல் போன பொருளை நீங்கள் பள்ளியில் அறிவிக்க வேணான்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்படின்னு அர்த்தம் என்ன, பள்ளிக்குள்ளே காணாமல் போன பொருளை பள்ளிக்குள்ளே தான் அறிவிக்கணும். வெளியே காணாமல் போன பொருளை அறிவிக்கிற இடமா பள்ளியை மாற்றிடாதீங்கன்றது தான் அது. இன்னாருடைய பொருள் காணாமல் போய்க்குது, அது இங்கே அகப்பற்றிக்கு வந்து எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு வெளியே காணாமல் போடுற பொருளுக்கெல்லாம் பள்ளியை ஒரு அறிவிப்பகமாக யூஸ் பண்ணுறது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்கிறாங்க. அல் ஹத்து அடிக்கிறது, ஹத்தை பள்ளியில் நிறைவேற்றுவதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னது தடை செய்கிறாங்க. அதே போல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் பல அம்சங்களை பள்ளியில் செய்வ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள், வெறுத்தார்கள். வியாபாரம் செய்யக்கூடாதுன்னாங்க பள்ளியில். பள்ளியில் வந்து அது வியாபாரம் செய்கிற இடம் அல்ல, ஆனால் வியாபாரம் வெளியே ஹலால். எனவே இந்த பகுதியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உலகத்துக்குரிய ஒரு இடமாக, உலக விஷயங்களை காட்டக்கூடிய ஒரு இடமாக பள்ளி மாறுவதை நபி அவர்கள் சொல்லாங்க வெறுத்தாங்க. அங்கே கல்வி, அறிவு, நீதி, அதே போல் இபாதத்து, இவைகள் தான் ரசூல் ஸல்லல்லாஹு மக்களுக்கு பொருளாதாரம் வழங்கக்கூடிய ஒரு திரைசேரி இதாக அந்த பள்ளி இருக்கணுமே தவிர பள்ளியை கண்டதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற ஒரு இடமாக மறுத்த ஒரு மார்க்கம் தான் இஸ்லாம்.
இந்த இடத்துல போய் தேசியம் என்ற பேரில் அவன் சொல்லாத வேலையை அந்த நாட்டு நாட்டில் ஆட்சியும் அப்படி எதிர்பார்க்கல. எங்களுடைய அதாவது நாட்டுடைய சூழல் வந்து அப்படியான நிர்பந்தமும் இல்லை. எங்களுக்கு உயிர் போ நம்ம அந்த நாட்டில் வாழ்றதாக இருந்தால் ஏற்றித்தான் ஆக வேண்டும் என்கின்ற நிலையும் இல்லை. நாங்களாக இதை வரைஞ்சி கட்டிக்கொண்டு இப்படி செய்வதனால என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால், நாளைக்கு வரக்கூடிய சமுதாயத்துக்கு தேவையில்லாத ஒரு தலையடியை நம்ம கொடுத்துட்டு போவோம். இப்படியே செஞ்சு பழக்கிட்டோம்டா, ஒரு நாலஞ்சு நாளைக்கு நாலஞ்சு வருஷத்துக்கு இப்படி செஞ்சு பழக்கிட்டோம்டா திருப்பி இறக்குறது என்பது தேசித்து தேசத்துக்கு முரணான ஒரு செயல்பாடாக என்ன செஞ்சிடும், மாறிடும். எனவே இது ஒரு தூர பார்வையோடு ஒரு நடைமுறைப்படுத்தப்பட்ட ஒரு செயலாக இது தெரியவில்லை. தயவு செஞ்சு இது போன்ற விஷயங்கள் நம்ம அவசரப்படாமல் இருப்பது நல்லது. நம்ம தேசிய உணர்வை காட்டுவதற்கு, நம்ம நாட்டுடைய பக்தியை பற்றை காட்டுவதற்கு இன்னும் எத்தனையோ வழிகள் இருக்கின்றன, அவைகளை காட்டலாமே தவிர இப்படி நம்ம ஒரு மார்க்க ரீதியான இடங்கள்ல எல்லாம் தேசிய கொடியை ஏற்றி பழக்கிட்டோம் என்று சொன்னால் என்ன நடக்கும் அப்படின்னா, நாளைக்கு ஒரு சமுதாயத்துக்கு இது நிர்பந்தமாக மாற்றிட்டு என்ன செய்ய போகிறோம்? அரசாங்கமாகவே நிர்பந்தித்து அப்படி ஏற்றுறாங்க அப்படின்னு சொன்னால் நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது என்றால் நம்ம சிறுபான்மையான சூழலில் இருக்கிறோம், நமது உரிமைகளை வரையறுக்கப்பட்ட உரிமைகள் தான் இருக்கு என்று சொல்லலாம். ஆனால் நாங்களாகவே மார்க்க தலைமைகள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் இப்படி செய்வார்களாக இருந்தால் இது ஒரு பெரிய ஒரு தவறு. இது அவர்கள் மூலம் வந்திருந்தால் இது ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு. இது தவிர்க்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த பகுதி தேசிய தினத்தை கொண்டாடுதல் அப்படி என்ற பகுதி. இதில் நம்ம மார்க்க ரீதியான ஒரு பகுதியும் நமது சூழலுக்கேற்ற ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ளணும். மார்க்க ரீதியாக தேசிய தினம் என்றது என்ன அர்த்தம்? அதாவது உலக ரீதியாக தேசிய தினம் என்றால் என்ன அர்த்தம்? வெளிநாட்டவர்கள் சொந்த நாட்டிலிருந்து வெளியே போனாங்கன்னு அர்த்தம். வெளிநாட்டவர்கள் சொந்த நாட்டிலிருந்து வெளியே போனாங்க அப்படின்னு அர்த்தம். இந்த அடிப்படையில் தேசியம் எடுத்தோம்னா இஸ்லாமிய கிலாபத் விடுதலை பெற்ற எல்லா இடங்களில் உள்ள நாடுகளும் இஸ்லாமிய கிலாபத் விலகி போன அதனால தேசியத்தை கொண்டாடணும். இலங்கையில் ஒரு இஸ்லாமிய ஆட்சி இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு போயிருந்துன்னு வைங்களேன், அப்போ அது அரபு ஆட்சி போயிட்டு நம்ம தேசிய தினம் அப்படின்னு அர்த்தம். இஸ்லாமிய அடிப்படையில் வெளிநாட்டவன் ஊரை ஆட்சி செய்யக்கூடாது என்றோ, அதாவது உள்ளூரில் உள்ளவன் தான் ஆட்சி செய்யணும்னா எந்த நிபந்தனையும் இல்லை. மக்கால் உள்ளவர்கள் மதீனால என்ன செஞ்சார்கள், ஆட்சி செய்தார்கள். இந்த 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 சிந்தனை போக்கு தவறு. இந்த சிந்தனை போக்கு எங்களோட பள்ளி வாயிலே மிக வெளியில் உள்ள வந்து ஊர் நிர்வாகியாக வரையலாதன்றது இது வந்து பிழை. தேசியவாதம் ஊர்வாதம் என்றது இந்த அடிப்படைக்கு போகக்கூடாது. எனவே சுதந்திர தினம் என்பதே அடிப்படையில் ஒரு இஸ்லாமிய கான்செப்ட் கிடையாது. இஸ்லாம் அதை அங்கீகரிக்கக்கூடிய ஒரு இடம் கிடையாது. சுதந்திர தினம் என்ற ஒரு பகுதி பிழை, தவறானது. ஏனென்றால் சுதந்திர தினம் என்றதை விட நல்லவர்களுடைய ஆட்சி ஒளிந்தது, கெட்டவர்களுடைய ஆட்சி வந்தது, அல்லது கெட்டவர்களுடைய ஆட்சி ஒளிந்தது, நல்லவர்களுடைய ஆட்சி வந்தது என்றதுதான் இஸ்லாம் வரவேற்கக்கூடிய ஒரு அம்சம். எனவே நல்லவர்களுடைய ஆட்சி கெட்டவர்களுடைய ஆட்சி என்ற அடிப்படையில் இஸ்லாம் பிரிக்குமே தவிர வேற ஊரால் வந்து ஆட்சி செஞ்சா உள்ளூரான ஆட்சி என்கின்ற அடிப்படையில் இஸ்லாம் பிரிக்காது. எனவே தேசியம் என்ற ஒரு கொண்டாட்டம் என்றது தவறு. ஒரு முஸ்லீம் எப்படி கொண்டாடலாம் அப்படின்னு சொன்னால், முஸ்லீம் அல்லாதவர்கள் ஆட்சியாளர்களாக இருந்து அது விடுதலையான பின்னால முஸ்லீம்கள் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அது ஒரு சந்தோஷமான நிகழ்வாக இருக்கலாம். ஆனால் அதை வருடா வருடம் கொண்டாடுவது என்பது தவறான விஷயம். ஆனால் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், வெளிநாட்டவன் நம்ம நாட்டை விட்டு போனான் என்கின்ற அடிப்படையிலான தேசியத்தை இஸ்லாம் என்ன செய்யாது, அங்கீகரிக்காது. அப்படி அங்கீகரிச்சோன்னு சொன்னால் அது பல வகையில் தவறு. இஸ்லாம் நம்ம த இந்தியாவை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் இந்தியாவில் பார்க்கலாம் என்ன, முகலாயர்கள் ஆட்சி செய்தார்கள், மற்ற ஏனைய முஸ்லீம்கள் எல்லாம் ஆட்சி செஞ்சார்கள், எட்நூறு வருடம் ஆட்சி செஞ்சாங்க. இப்போ அந்த நாள் விடுதலை அந்த இந்திய மக்கள் கொண்டாடி இருந்தான்னு சொன்னால் முஸ்லீம்களுடைய ஆட்சிக்கு எதிரான ஒரு கொண்டாட்டமாக அதை என்ன செஞ்சிக்கும், மாறி இருக்கும், பிழை. எனவே தேசிய தினம் என்கின்ற ஒன்று இஸ்லாத்தில் கிடையாது. அதனால தேசிய தினத்தை கொண்டாட்ட நாளாக ஒரு நாடு அறிவித்திருந்தாலும் என்ற அளவுக்கு ஆன்மீக தலைமைகள் அதில் தலையிடாமல் ஒதுங்குவதுதான் சிறந்தது. ஆன்மீக தலைமைகள் அதில் வந்து மக்களுக்கு வலியுறுத்தி பள்ளியில் கொண்டாடுங்க, சாப்பாடு கொடுங்க, அன்றைக்கு நமது எல்லாத்தையும் தெரிவிங்க அப்படி என்று சொல்லி வரிஞ்சு கட்டிக்கன்னு நம்ம போகிறது பிழை. அதாவது ஒரு நாட்டில், உதாரணமாக ரஷ்யா போன்ற ஒரு நாட்டில் ஒரு நிர்பந்தமான சூழ்நிலையில் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, இந்த மாதிரி காட்டாத விடத்து அவர்களுடைய உயிர்களுக்கும் மதஸ்தலங்களுக்கும் மார்க்கப்பட்டுள்ள இடங்களுக்கும் பெரும் பாதிப்பு வரும் என்கின்ற ஒரு நிலை இருந்தால் நம்ம நிர்பந்திக்கப்பட்டிருக்கிற நமது வணக்க விஷயங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு அதனால் இப்படி செய்ய வேண்டிக்கிறேன்னு சொல்லலாம். அவன் சொல்லாத பொழுது இவ்வளோ நாளும் வாழ்ந்த முஸ்லீம்களுக்கு தேவையில்லாமல் வரிஞ்சு கட்டிக்கிட்டு இதை சொன்னோம்டா நாளைய சமுதாயத்துக்கு ஒரு தேவையில்லாத ஒரு தலையடியை நம்ம கொடுக்கறதாக என்ன செய்யும், இது ஆகும். எனவே இந்த ரெண்டு பகுதிகளையும் அவதானித்து நம்ம இயன்ற அளவுக்கு என்ன செய்யணும், இவைகளை தவிர்த்து கொள்ள முயல வேண்டும். நிர்பந்தமான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய தொழிலை செய்கிறவங்க, கவர்மெண்ட் ரீதியான நிலையில் இருக்கக்கூடியவர்கள், முஸ்லீம்கள் வந்து சிறுபான் மிக மிக சிறுபான்மையாக வாழக்கூடிய ஊர்களில் தங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டத்துக்கு, அதாவது தாங்கள் தவறாக கருதப்படுவோம் என்கின்ற ஒரு நிர்பந்த சூழ்நிலை இருந்தால் மட்டுமே தவிர இது போன்ற விஷயங்களை முஸ்லீம்கள் என்ன செய்ய வேண்டும், தவிர்த்து கொள்ள வேண்டும். அதை அவர்களுக்கு நம்ம தெளிவுபடுத்தலாம். அதில் ஒன்றும் நடந்துட போறதில்லை. நம்ம வந்து பற்றுள்ளவர்கள்ன்றதுக்கு நிரூபிக்கிறதுக்கு எத்தனையோ வேற வழிகள் இருக்குது. எனவே இந்த விஷயத்தை மட்டும்தான் நம்ம என்னது கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லோருக்கும் நல்ல மார்க்க விளக்கத்தை தர வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன்.